அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் காணலாம். இந்த பதிவில் மகர சங்கராந்தி பலன், தை மாத பொது பலன், துலாம் ராசி அன்பர்களுக்கு தை மாத பலன் இந்த பதிவில் காணப்போகிறோம். நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று பெரியோர்கள் பழமொழி சொல்லியிருக்கிறார்கள். இது விவசாயிகளுக்கு மட்டும் இல்லை, எல்லா தொழிலுக்கும் எல்லா வேலைக்கும் தை மாதம் பிறந்தால் நல்ல வழி பிறக்கும். தேவர்களுடைய இரவு பொழுது முடிந்து பகல் பொழுது ஆரம்பம். அடுத்த 6 மாதத்துக்கு உத்தராயண புண்ணிய காலம். 14/1/2025 முதல் 13/2/2025 வரை ஒரு 30 நாட்களுக்கு தை மாத ராசி பலன் துலா ராசி என்பதற்கு பொது பலனாக காணலாம். மகர சங்கராந்தி பலன் காணலாம். நிகழும் குரோதி வருஷம் தை மாதம் 1ஆம் தேதி 14/1/2025 அன்று செவ்வாய்க்கிழமை பகல் 11:58 நாளிகை அளவில் பிரதமை திதி, பூச நட்சத்திரம், சித்த யோகம், விஷ்ணு நாம யோகம், பாலவகரணம், மேச லக்னத்தில் கடக ராசியில் புலி வாகனமேறி மகோதாரி எனும் நாம யோகத்துடன் தெற்கு திக்கில் ஸ்திரீ புருஷ ரூபமாய் 2 முகம் 3 கண்கள், சிவந்த வாய், சிவந்த தந்தம், தொங்குகின்ற புருவம், நீண்ட நாக்கு, 8 கைகள், செம்பட்டை மயிரும், கற்பஞ்சாறு ஸ்நானம் செய்து சிகப்பு வஸ்திரம் தரித்து வெள்ளி பாத்திரத்தில் பாயாச போஜனம் செய்து குங்குமம் பூசிக்கொண்டு பிரவாளம் குடையுடன் வைடூரியம் ஆபரணம் அணிந்து சிறு செண்பகம் பிச்சிப்பூ சூடி கடக ஆயுதம் ஏந்தி விகாரமான ரூபத்துடன் 12 யோஜனை பருமனும் 100 யோஜனை உயரமும் கொண்ட கோர ரூபத்துடன் மகர சங்கராந்தி தேவி புலி வாகனத்தில் ஏறி தெற்கு திக்கு நோக்கி குரோத முகத்துடன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்குள் பிரவேசம் செய்கிறார்.
பொங்கல் வைப்பதற்கு பார்த்தீங்கன்னா பகல் 12 மணிக்கு மேல் 1 மணிக்குள் குருபகவான் ஓரையில் புது அடுப்பு திறந்து பொங்கல் வைத்து சூரிய பகவானை வழிபாடு செய்வது நல்லது. தை மாத பொது பலன் காணலாம். நாட்டில் சகல தொழில் துறைகளிலும் நல்ல சுபிட்சம் ஏற்படும். பொது மக்களிடம் தாராளமான பணப்புழக்கம் ஏற்படும். வெண்பட்டு ஜவுளி துறைகளில் நன்கு விருத்தியாகும். தங்கம் வெள்ளி விலை படிப்படியாக உயர்வை சந்திக்கும். தொழிலாளர்களும் முதலாளிகளும் தொழில் அதிபர்களும் நிம்மதியாக இருப்பார்கள். தொழில் வளர்ச்சிக்காக அரசாங்கம் புதிய செயல்முறை திட்டங்களை அறிமுகப்படுத்தும். GST வரியில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தை மாத விசேஷங்கள் பார்த்தோம்னா தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், உழவர் திருநாள், இறந்த முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய தை அமாவாசை, ஏராளமான சுப முகூர்த்த நாட்கள், இன்னும் எண்ணற்ற சிறப்பு நாட்களை தாங்கி வருகிறது தை மாதம். தை மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். தை மாதம் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் 4 கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சி ஆகிறார்கள். தை மாதம் 6ஆம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். தை மாதம் 1ஆம் தேதி தனுசுலிருந்து மகர ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். தை மாதம் 15ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். தை மாதம் 5ஆம் தேதி கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் புகான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். ரிஷபராசியில் குரு, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி, கன்னிராசியில் கேது. சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரம் கடகராசியிலிருந்து தை மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நவகிரகங்கள் மூலம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி தை மாத ராசி பலன்கள் துலா ராசி அன்பர்களுக்கு பொது பலனாக காணலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு சுகஸ்தானமான 4வது வீட்டிலே சூரிய பகவான் தை மாதம் சஞ்சாரம் செய்வார். 4வது வீட்டிற்கு வரக்கூடிய கிரகம் அந்த கிரகத்தினுடைய நேர் 7ஆம் பார்வை 10வது வீட்டின் மேல் விழும். தொழில் சார்ந்து வேலை சார்ந்து இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். தொழில் வேலை உத்தியோகத்தில் நல்ல வருமானம் பணத்தை கொடுக்கும். அதேபோல் செலவு எதிர்பாராத வழியில் துளாராசி என்பதற்கு வரும். அது வீட்டு செலவாக இருக்கலாம், வண்டி வாகன செலவாக இருக்கலாம், உடல் ஆரோக்கியம் சார்ந்த செலவாக கூட இருக்கலாம்.
சூரிய பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை 10வது வீட்டின் மேல் விழும்போது அரசு வழி உதவி துளாராசி என்பதற்கு கிடைக்கும். அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் தை மாதம் 5ஆம் தேதி பிறகு அரசு தேர்வு எழுதக்கூடியவர்கள், அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். தாயார் தாய் மாமன் வழி மனைவி மூலம் நல்ல உதவிகள் மகிழ்ச்சி துளாராசி என்பதற்கு கிடைக்கும். வெளிநாடு பயணங்கள் மூலம் ஆன்மீக பயணங்கள் மூலம் நல்ல மகிழ்ச்சி துளாராசி என்பதற்கு கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தை நடக்கும். வண்டி வாகனம் டிராவல்ஸ் வைத்து கொண்டிருப்பவர்கள், வண்டி வாகன ஓட்டுநர்களுக்கு 4ஆம் வீட்டிலே சூரியன் வரும்போது நல்ல வருமானத்தை கொடுக்கும். விவசாயம், ஆடு மாடு கால்நடை கோழி நன்கு விருத்தியாகும். துளாராசி என்பதற்கு 4ஆம் வீட்டிலே சூரியன் வரும்போது ஒரு சிலருக்கு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி சிறு சிறு உடல் உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்புண்டு. மற்றபடி சூரியன் 4ஆம் வீட்டிற்கு வரும்போது மிக மிக சிறப்பு. தை மாதம் 6ஆம் தேதி வரை 3வது வீட்டிலே புதன் அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே கடந்த 2 மாதமாக உங்களுக்கு ஏற்பட்ட விரயச் செலவுகள் குறையும். 2வது வீட்டிலே புதன் அமர்ந்து எவ்வளவோ கையில் இருந்த காசெல்லாம் முழுமையாக விரயம் செய்திருப்பார். உடல் ஆரோக்கிய தொந்தரவுலாம் ஏற்பட்டிருக்கும். 3வது வீட்டிலே தை மாதம் 6ஆம் தேதி வரை புதன் சஞ்சாரம் செய்யும்போது நண்பர்கள் வழியில், வீட்டை சுற்றி இருப்பவர்கள் வழியில், உடன் பிறந்தவர்கள் வழியில் உதவிகள் உண்டு. உங்கள் பேர் மற்றவர்கள் கூப்பிடுவாங்க, உங்கள் பேர் புகழ் அடையும். கம்சன், தரகு, புரோகத் தொழில், முதலீடு இல்லாத தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு உங்களுடைய முயற்சி, உங்களுடைய பயணங்கள் மூலம் நல்ல முன்னேற்றம் உண்டு. தை மாதம் 6ஆம் தேதி 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்கு புதன் செல்கிறார். புதன் 4ஆம் இடம் வரும்போது நல்ல மகிழ்ச்சி, குடும்பத்திற்காக உங்கள் தேவைக்காக பணம் செலவு செய்வீங்க. வீடு கட்டுவதற்கோ நிலபல சொத்து வழியில், வண்டி வாகனங்கள் வழியில் செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். மாமன் மச்சான்கள் வழியில் உதவி ஆதரவு துளாராசி என்பதற்கு கிடைக்கும். தை மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு 4வது வீட்டிற்கு புதன் வரும்போது செய்கின்ற தொழிலில் நல்ல லாபத்தை ஏற்படுத்தும். வேலை செய்யும் இடத்தில் எந்த தொந்தரவும் துளாராசி என்பதற்கு இருக்காது. எல்லோருமே உங்களிடம் நட்புடன் பழகுவார்கள். தை மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு தை மாதம் 23ஆம் தேதி 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு சனியுடன் புதன் கூட்டுச் சேர்கிறார். அவர் 5ஆம் வீட்டில் அமர்ந்து லாபஸ்தானமான 11வது வீட்டை பார்வை செய்வார். மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களுக்கு ஏதாவது நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு, பண விரயங்கள் ஏற்பட்டு கொண்டிருந்தால் தை மாதம் 23ஆம் தேதி பிறகு அதெல்லாம் நிவர்த்தியாகும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நண்பர்களுடன் கூட்டாக தொலைதூர பயணங்கள் ஏற்படும். அது வந்து ஆன்மீக சுற்றுலாவும் இருக்கலாம், இன்ப சுற்றுலாவும் கூட இருக்கலாம். வழக்கு, வில்லங்கம், கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் நிவர்த்தியாகும். ஐந்தாவது வீட்டிலே சனியுடன் புதன் கூட்டணி சேரும்போது உங்கள் குழந்தைகளுக்கு படிப்பு செலவோ அவங்களுக்கு முன்னேற்றத்திற்கான செலவுகள் துளராசி என்பதற்கு ஏற்படும். ஐந்தாவது வீட்டிலே புதன் சனி கூட்டணி சேரும்போது தோல் சம்பந்தப்பட்ட அரிப்பு, பிப்பு, கை கால் நடுக்கம், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. தை மாதம் 5ஆம் தேதி வரை துலாம் ராசியின் அதிபதி சுக்கிர பகவான் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சனியுடன் கூட்டு சேர்ந்து ஐந்தாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். ஐந்தாவது வீட்டிலே சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது புத்திர பாக்கியம் உண்டு. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வில்லங்க பிரச்சனைகள் தீரும். ஐந்தாவது வீட்டிலே சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, குலதெய்வ அருள் கிடைக்கும். நீங்கள் வந்து எடுக்கின்ற காரியங்கள், செல்கின்ற காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து வெற்றியாகும். முன்னோர்கள் பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நண்பர்கள் உறவினர்கள் உதவிகரம் நீட்டுவார்கள். உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. மன கஷ்டம், பண கஷ்டம், மனக்குழப்பம், இதுவரை சனி பகவானால் இருந்து வந்த தடை துளாராசி என்பதற்கு நிவர்த்தியாகும். தை மாதம் 15 வரை மன மகிழ்ச்சி உண்டு. பெரும்பாலும் இளைஞர்களுக்கு காதல் மலரும், கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. தை மாதம் 15ஆம் தேதி ஆறாவது வீட்டிற்கு சுக்கிரன் செல்கிறார். ராகுவுடன் சுக்கிரன் கூட்டணி, குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம். தை மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் உச்ச பலத்தில் நிழல் கிரகம் ராகுவுடன் கூட்டு சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது எதிர்பாலினவர்களிடம் கவனமாக இருக்கணும். ஆணாக இருந்தால் பெண்கள் மூலமும், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் மூலமும் எதிர்பாலினவர்களிடம் கவனமாக இருங்க. ராசிநாதன் ஆறாம் வீட்டிற்கு செல்லும்போது ஆறுக்குடையவர் எட்டாவது வீட்டிலே சுக்கிரன் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது, சுக்கிரன் குரு பரிவர்த்தனையில் இருக்கும்போது அஷ்டலட்சுமி யோகம் ஏற்படுது. அப்படின்னா வந்து உங்களுக்கு எதிர்பாராத பண பிராப்தம் உண்டு. எதிரிகள் செய்கின்ற காரியங்கள் உங்களுக்கு வந்து வெற்றியாகும். செய்வனை, மாயமந்திரம், அமானுஷ்ய சக்தியால் வேதனைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு நிவர்த்தியாகும். பகை, போட்டி, எதிர்ப்புலாம் விலகக்கூடிய அமைப்பு உண்டு. வண்டி வாகனம் மின் சாதன பொருள் இது பழுதாகி ரிப்பேராகி செலவு செய்யக்கூடிய நிலை உண்டு. உடலில் தெரியாத நோய் உங்களுக்கோ உங்கள் குடும்பத்திலே யாருக்காவது உடலில் தெரியாத நோய் இருந்துச்சுன்னா அந்த நோய்க்கு மருந்து மாத்திரை எடுத்துக்கொண்டு நோயை நிவர்த்தி செய்வீங்க. அதற்குண்டான வாய்ப்பு உண்டு. ஆறாவது வீட்டிற்கு சுக்கிரன் ராகுடன் கூட்டு சேரும்போது தை 15க்கு பிறகு எவ்வளோ கடன் இருந்தாலும் கடனை குறைப்பதற்கு வழி உண்டு. நோய் தீர வழி உண்டு. எதிர்ப்பு விலகும். வேலையில் வருமானம் இல்லை, நிரந்தர வேலை இல்லை அப்படின்னு இருப்பவர்களுக்கு நிரந்தர வேலை கிடைக்கும், நிரந்தர வருமானம் கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த விரயங்கள் குறையும். இரவு தூக்கமும் நன்றாக வரும், பகல் தூக்கமும் நன்றாக வரும். சினிமா கலைத்துறைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் தை மாதம் 15ஆம் தேதி பிறகு முயற்சி செய்யலாம். 8 கூடையவர் 6ஆம் வீட்டிலும் 6 கூடையவர் 8ஆம் வீட்டிலும் இருக்கும்போது விபரீத யோகம் உண்டு. எதிர்பாராத கொடுத்த இடத்துலையோ அல்லது நீங்கள் கேட்கின்ற இடத்துலையோ எதிர்பாராத பணம் துளாராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். ராகு 6ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பது இன்னொரு 4 மாத காலம் துளாராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. இந்த கால நேரத்தை பயன்படுத்திங்க. துலாம் ராசிக்கு 8வது வீட்டிலே தை மாதம் 29 வரை குரு வக்கரம். அஷ்டமத்திலே குரு வக்கரகதியில் இருக்கும்போது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பவுன் எடுத்துருக்கலாம். 1 பவுனோ 2 பவுனோ தங்கம் எடுத்துகிற அளவுக்கு உங்களுக்கு பண வசதி வந்திருக்கும். கடந்த 2 மாதமாக புதன் நீங்கள் சேமித்த பணத்தை செலவு செய்ய வைத்திருப்பார். 3 6ஆம் வீட்டின் அதிபதி 8ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது புதிய முயற்சிகள், தெரியாதவர்களிடம் கைமாத்தா பணம் கொடுக்கறது வாங்கிறது கொஞ்சம் தவிர்ப்பது துளாராசி என்பதற்கு நல்லது. 2 7ஆம் வீட்டின் அதிபதி செவ்வாய் பகவான் தை மாதம் 5ஆம் தேதி வக்கரகதியில் மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். 10ஆம் வீட்டில் இருந்தார். தொழிற்ஸ்தானத்திலே செவ்வாய் வக்கரகதியில் இருக்கும்போது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா தொழிலும் சரி, வேலையும் சரி, வருமானமும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, ஒரு நிரந்தரமாக சராசரியாக போய்ட்டுருந்துச்சி. 9ஆம் வீட்டிற்கு செவ்வாய் வக்கரகதியில் வரும்போது தந்தை தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு உதவிகள் ஆதாயம் உண்டு. வெளிநாடுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் வீட்டை விட்டு உள்ளூரை விட்டு வெளியூரில் போய் வேலை பார்க்கணும், தொழில் செய்யணும். வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு தை மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு முயற்சிகள் வெற்றியாகும். இதுவரை போகாத கோயிலுக்கு நீண்ட தூரம் தொலை தூரம் போயிட்டுருக்கூடிய வாய்ப்பு உண்டு. செவ்வாய் பகவானுடைய பார்வையும் குரு பகவானுடைய பார்வையும் தை மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு விரயஸ்தானமான 12வது வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது பகவான் மேல் விழுகிறது. கேது துளாராசியை விட்டு வெகு தொலைவில் சென்று விட்டார்.
உங்களுக்கு அயன சயன போக விரய மோட்சஸ்தானம் நன்றாக இருக்கிறது. படிப்படிப்படியாக விரயங்கள் குறைந்து உடல் ஆரோக்கியம் நலமாக, இரவு உறக்கம் நன்றாக வரும். அதிக மனக்குழப்பத்திலிருந்து துளாராசி அன்பர்கள் நிவர்த்தி ஆவீர்கள். தை மாதம் 1ஆம் தேதி தொழிற்ஸ்தானாதிபதி தொழிற்ஸ்தானத்திலிருந்து இந்த மாதத்தை தொடங்கி வைக்கும்போது தொழில் சார்ந்து வேலை சார்ந்து இந்த மாதம் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறது. துளாராசி அன்பர்கள் இதை பயன்படுத்திங்க. தொந்தரவு இல்லாமல் தொடங்குது உத்தராயண புண்ணிய காலம். துளாராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் சிறப்பு உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.